இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். ராசி சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த துலா ராசி. இந்த துலா ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க போகுது, இந்த துலா ராசி என்பவர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தியை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ராசி மண்டலத்தில் ஏழாவதாக வரக்கூடிய நம்மளுடைய துளாராசி என்பவர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். ஒரு ராசியை ஒரு சர ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுக்கிரன் லக்னாதிபதியாக இருப்பதனால இயற்கையிலேயே நல்ல ஒரு அழகு, நல்ல கவர்ச்சியான உடல் அமைப்பு கொண்டவங்களாக இந்த துளாராசி என்பவர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய வயதை பார்த்துட்டு நம்மளால் கணிக்கவே முடியாது, இவங்களுடைய வயது இவ்வளோதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கணிக்க முடியாது. ஏன்னா ரொம்ப இளமையான தோற்றம், துள்ளலோடு இருக்கக்கூடியவங்க அந்த துளாராசி என்பவர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய ராசி சின்னம் தராசு. ஒருவரை பார்த்து டக்குன்னு எடை போட்டுருவாங்க. இவங்க இப்படி தான், இந்த அளவுக்கு நல்லவங்களா இருப்பாங்க, இந்த அளவுக்கு கெட்டவங்களா இருப்பாங்க, இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் பேசுவாங்க, இப்படி தான் செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி எடை போடக்கூடியவங்கள இந்த துளாராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன எந்நேரம் ஒன்று கற்பனை உலகில் மிதக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். நம்ம வீடு அப்படி கட்டணும், இப்படி கட்டணும், அந்த மாதிரி வாகனம் வாங்கணும், அப்படி உட உடை உடுத்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா டக்குன்னு போய் முன்ன நின்று உதவி செய்யக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி அப்படின்னா கூட பெரும்பாலும் ஒரு திருவிழாவுக்கோ அல்லது ஒரு நல்ல காரியத்துக்கோ போகிறோம் அப்படின்னா உடனே போய் அவங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் வேணும், ஏதாவது பரிமாறணுமா, ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டு அந்த வேலையை செய்யக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் பெரும்பாலானவங்க இருப்பாங்க. வியாபாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட பேசுகிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம். பேசிய பல காரியங்களை சாதிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு பக்காவாக பொருந்தும். அந்த அளவுக்கு பேசியே சாதிக்கக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பவர்கள் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய லக்னக்காரகன் நீண்ட ஆயுள் உடையவர், கடவுள் பக்தி உடையவங்க அப்படின்னு இந்த துளாராசி என்பவர்களை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ராசி இந்த துளாராசி அப்படின்னே சொல்லலாம். சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் அப்படி மதித்து பின்பற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. சமுதாயத்திலையும் சமூக ஆர்வமும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துல ஒரு பொதுவாக ஒரு கூட்டத்தில் ஒரு இடத்துல நிற்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது தப்பு நடக்குது அப்படின்னா டக்குன்னு போய் ஏன்பா நீ இந்த தப்பு செய்கிற அப்படின்னு கேட்கக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பவர்கள் இருப்பாங்க. நேரம் தவறாமல் கரெக்டாக செயல்படணும் அப்படின்னு நினைப்பாங்க. தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே இரும்பு, இயந்திரம், டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸு, கட்டிட காங்கிரீட் தொழில் இதெல்லாம் இவங்களுக்கு இயல்பாகவே இவங்களுக்கு அமையும். உங்களுக்கு எந்த மாதிரி தொழில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த துளாராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எந்த காரியத்தில் இறங்கினாலும் ரொம்ப நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை ஒரு ஆழ்ந்த யோசனையாளர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க, ஆராய்ஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இதை அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமா, இதை ஒன்று அப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஆராய்ஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாம் அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், சனி இவங்கெல்லாம் சுப பலனை தரக்கூடியவங்களா பெரும்பாலும் கிரக அமைப்புகள் இவங்கெல்லாம் வந்து ஆட்சியில் வந்து அமரும் போது நல்ல பலன்கள் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசியில் சூரியன் நீச்சமாகிறார். ராசி அதிபதி நீச்சமாகும் போது சில முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. மனசஞ்சலம் கொஞ்சம் ஏற்படும். உச்சக்கட்ட கோபம் இந்த காலகட்டத்தில் வரும். யாருக்கிட்ட வெளிப்படுத்துறதுனே தெரியாது. யாரை பார்த்தாலும் அப்படி கோபமாகவே வெளிப்படுத்துவீங்க. அதனால் சின்ன சின்ன மன வருத்தம், சின்ன சின்ன மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு ஏற்படும். வேலையில் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. டக்கு டக்குன்னு வேலையை முடிக்கிறதுனால கரெக்டாக நீங்கள் முடிக்க மாட்டீங்க. கொஞ்சம் விட்டுட்டு ஏதாவது அரைக்குறையாக முடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். கவனமாக செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் அவசரம் வேண்டாம், ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது. பேச்சில் நிதானமாக இருக்கணும். அடுத்தவங்ககிட்ட பேசும்போது டக்குன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. அதனால் சின்ன சின்ன மனசஞ்சலம் ஏற்படும். தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சேமித்த பணத்தில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுனால மனசு கொஞ்சம் படபடன்னு இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக நம்ம கஷ்டப்பட்டு வச்சிருந்து சேமித்து வச்சுருந்த பணமெல்லாம் இப்போ செலவாகுதே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் படபடன்னு இருக்கும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிற்காது. வருமானம் கொஞ்சம் குறைவு தான். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டாலும் கூட சில தடைகளும் கூடவே வரும். கவனமாக செயல்படுங்க. சக மாணவர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள், மனசஞ்சலம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. இந்த துளாராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் மதிப்பு குறையிற மாதிரி ஒரு சில இடர்பாடுகள் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. காதலராக இருக்கிறவங்க பெற்றோருடைய நல்லோசையுடன் திருமணம் செய்யக்கூடிய யோகம் இருக்குது. அதற்கான முயற்சியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க, குறிப்பாக பிரிந்து பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ஒருவர் ஒருவர் மனம் விட்டு பேசி அந்த நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் வரும். பிரிந்து இருக்கிறவங்கள ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தாய் வழி உறவுகளுடைய ஆதரவும் தந்தை வழி உறவுகளுடைய ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதோட கூட அவங்க மூலிமா சின்ன சின்ன விரயங்களும் இந்த காலகட்டத்தில் வரும். முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். யாரையுமே இந்த காலகட்டத்தில் பகைச்சிக்க வேண்டாம்.
மனசஞ்சலம் அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக செயல்படணும். ஆத்மார்த்தமாக ஒவ்வொரு விஷயத்துலேயும் இறங்குங்க. அதோட கூட முருகன் வழிபாடை செய்யுங்க. ஜாதக ரீதியாக உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அறிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த துளாராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துளாராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் தனவரவு கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. கொஞ்சம் அப்பப்போ ஏற்றம் இருக்குது, அப்பப்போ கொஞ்சம் குறையும். இருந்தாலும் ஓரளவுக்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். சில உதவிகள் எதிர்பார்த்துருப்பீங்க, அதுலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக செயல்படணும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கும். வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது ஒரு உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வெளியூர் எங்கேயாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா பயணங்களின் போது ஏதாவது விலை உயர்ந்த பொருள்கள் கொண்டு போகிறீங்கன்னா பத்திரமா கொண்டு போயிட்டு பத்திரமா கொண்டுட்டு வாங்க. விலை உயர்ந்த பொருள்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். மங்களகரமான காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கேன், நல்ல ஒரு வரன் அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பணி உயர்வு, பணி நிரந்தரம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலர்லாம் புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க. குழப்பமாக இருந்தவங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். அதனால் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாரமாக வர வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கோபத்தை தவிர்த்துட்டு கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்பப்போ வரும். உறவுகளால் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும். திருமணமாகாத இருந்தவங்களுக்கு கூட இந்த வரன் தேடத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரும். வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையில ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அதோடு கூட பணிபுரிகிற இடத்துல ஒரு சிலருக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் சக ஊழியர்களால் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் வராது. கொஞ்சம் கவனமாக செயல்படணும், அவ்வளோதான். புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. இல்லத்தில் மங்கள ஓசை நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள்லாம் கல்வியில் நல்ல ஒரு மேன்மை, நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தெய்வ சிந்தனை இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குது. அதோடு கூட மற்றவங்களுக்கு உதவணுங்கிற மனோபாவம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் உயர் ரக வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க, அதை வாங்கவும் செய்வீங்க. அதற்கு உங்களுடைய வீடு வீட்டில் இருக்கிற உறவுகளும் உங்களுக்கு ஊக்கப்படுத்துவாங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். திடீர்னு எங்கேயாவது வெளியில் பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை தர மாதிரி அமையும். சுப செய்திகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இல்லம் தேடி நடக்கவே நடக்காதுன்னு இருந்த திருமணம் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற துளாராசி என்பர்கள் நவ கிரகங்களில் உள்ள சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. ஆஞ்சநேயரை வழிபடுங்க, மன நிம்மதி கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.